உங்கள் பேர் என்ன?
பேர் ராமகிருஷ்ணன்.
எந்த ஊர் நம்ம?
மதுரை மாவட்டம் திருமங்கலம்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம்.
ஆமாம்.
என்ன மன்றம் வச்சுருக்கீங்க நீங்கள்?
நான் அகில இந்திய புரட்சி தளபதி மக்கள் நல இயக்கம்.
அகில இந்திய
புரட்சி தளபதி மக்கள் நல இயக்கம், விஷால் மக்கள் நல இயக்கம்.
விஷால் மக்கள் நல இயக்கம்.
மக்கள் நல இயக்கம். ஆமாம்.
அது எத்தனை பேர் மெம்பராக இருக்கீங்க?
நம்பர் நூற்றம்பது பேருக்கு மேலே இருக்கும்.
நூற்றம்பது பேர்.
ஆ
ஏதாச்சும் நலத்திட்டம் வேணும் மக்களுக்கு எதுவும் செய்கிறீங்களா இப்போதைக்கு?
ஆ கொரோனா டயத்தில் செஞ்சோம்ண்ணே.
இப்போ அதுக்கப்புறம் செய்யலை.
இதுக்கப்புறம் செய்கிறோம். இந்த பிள்ளை மார்க் நல்லா எடுக்கிறான், பன்னெண்டாவது மார்க் எடுக்கிறான். அவங்கள வந்து இலவசமாக நான் மன்றத்துலேருந்து படிக்க வைக்கிறேன்.
படிக்க வைக்கிறீங்க.
படிக்க வைக்கிறேன்.
எத்தனாவது படிக்க வைக்கிறீங்க அப்படி?
அது அது பத்து ஐம்பது பேருக்கு மேலே இருக்கும். ஆ
ஆஃபீஸ் இருக்குங்களா நம்மளுக்கு இப்போதைக்கு? இல்லை தனியாக
ஆஃபீஸை தான் நான் ரெடி பண்ணிக்கிருக்கோம்னே.
கூடிய சீக்கிரத்தில் அதை டெவலப் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு
ஆமாம் ஆமாண்ணே.
தலைவர், செயலாளர், பொருளாளர் அதெல்லாம் தலைவர் பேர்லாம் தெரியுங்களா உங்களுக்கு?
ஆ இருக்குண்ணே.
உங்கள் தலைவர் பேர் என்னங்க?
தலைவர் பேர் ஹரிகிருஷ்ணன், சென்னையில் இருக்கார்.
ஹரிகிருஷ்ணன். நீங்கள் என்னவா இருக்கீங்க?
நான் திருமங்கலம் நகர தலைவராக இருக்கேன்.
திரும்ப வந்து நகரத்துக்கு தலைவராக.
ஆமாம்.
செயலாளர் நகரத்துக்கு
செயலாளர் எங்கள் ஊர் தான், பெருமாள் செந்தில்.
பேர்?
பேர் செந்தில்குமார்.
செயலாளர். பொருளாளர் அருண்குமார்.
பொருளாளர் அருண்குமார்.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் எட்டாவது தான் படிக்கிறேன். ஆமாம்.
Very good. நிறையா வந்து நலத்திட்டங்கள் வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆ செஞ்சுக்கிருக்கோம்.
படிக்க நல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கு.
ஆமாண்ணா.
ஏழ்மையாக இருக்கவங்களுக்கு பண்ணுறீங்களா இல்லை பணத்தை ஏழ்மையாக இருக்கவங்களுக்கு தான்?
ஏழ்மையார் ஏழ்மையார் தான். ஆமாம். படிச்சுட்டு இப்போ ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன்.
அந்த மாதிரி உங்கள்கிட்ட யாராச்சும் ஃபீஸ் கட்ட முடியல, செய்யலை அப்படின்னு ஏதாச்சும் உங்கள்கிட்ட உதவி கேட்டால் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க?
ஆ செஞ்சு கொடுப்போம்.
Very good. எவ்வளோ வரைக்கும் உங்களால் செய்ய முடியும் ஒரு பிள்ளைக்கு?
ஏன்னா மூணு வருஷத்துக்கு ச தலைவர் சாரே எடுத்துக்குவார், விஷால் சாரே எடுத்துக்குவார்.
விஷால் சாரே மூணு வருஷம்
ஃபீஸ் ஃபீஸ் மூணு வருஷத்துக்கு அவரே கட்டிக்குவார். நல்லா மார்க் எடுத்தா
நீங்கள் டேரெக்டாக விஷால் சார்கிட்ட பேசுவீங்க?
பேசிருக்கேன் பேசிருக்கேன்.
பேசுவீங்க. அவர்கிட்ட வந்து பிள்ளைகளுக்கு வந்து மூணு வருஷத்துக்கு வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பீங்க.
ஆ ஃப்ரீயாக பண்ணி
நம்ம எந்தெந்த ஏரியா கவர் பண்ணி இலவசமாக செய்யணும்?
இலவசம். மதுரை மாவட்டத்தில், மதுரை மாவட்டம் திருமங்கலம் ஏழ்மையான் பிள்ளை.
மதுரை மாவட்டத்தில் இருக்க பிள்ளைய, ஏழ்மையான பிள்ளைகள் உங்கள்கிட்ட வந்து உதவி கேட்டால் நீங்கள் விஷால் சார்கிட்ட சொல்லி ஆர்டர் எடுத்து இது சாரி உதவி செய்வீங்க.
ஆமாம் ஆமாம். ஹரிகிருஷ்ணன் சார் இருக்கார், விஷால் மேனேஜர். அவரை சொல்லி அவர் மூலியமா.
அவர் வந்து அவர் விஷால் மேனேஜர் வந்து அவர் ஹரிகிருஷ்ணன்.
ஆ மேனேஜர் ஆ அவர்
அவர் தமிழ்நாடு முழுவதுமா.
ஆ தமிழ்நாடு முழு.
இப்போ விஷால் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நேரடியாக எத்தனை தடவை பார்த்துருக்கீங்க?
ஆ பார்த்துருக்கேன். அது அந்த ஏழு இடம் ஏழு. இப்போ கூட பசும்பொன் முத்துராமலிங்க பிறந்த நாளைக்கு மாலை போட வந்தார்.
சரி, பார்த்து அவர் உங்கள்கிட்ட நேரடியாக எதுவும் பேசியிருக்காரு அது வரைக்கும் ஃபோன்லேயோ அதுலையோ?
மதுரைக்கு வர சொன்னாங்க, பார்த்துட்டேன். இல்லை மேனேஜரெல்லாம் பேசுவார்.
மேனேஜர் தான் பேசுவார்.
நான் பேசுவேன்.
நீங்கள் இப்போ உதவியும் கேட்டிங்கன்னா அவர் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கார்.
நான் நான் சொன்னால் அவர் செஞ்சு
பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பிள்ளைகளுக்கு மட்டும்தானா இல்லை காலேஜ் பிள்ளைகளுக்கு?
காலேஜ் படிக்கிற படிச்சுட்டு கஷ்டப்படுறாங்களா ஃபீஸ் கட்டுறதுக்கு, அவங்களுக்கு இந்த மாதிரி.
அவங்களுக்கு செய்கிறீங்க. காலேஜ் பிள்ளைகளுக்கு செய்வீங்களா?
ஆ செய்வேண்ணே. ஆ செய்வேன்.
பெங்களூர் கிறிஸ்டின் பிள்ளைகளுக்கெல்லாம். இப்போ நம்ம சேனல் நம்ம சாரி நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்டர்வியூ கொடுக்குறீங்க.
சரி.
உங்கள் விஷால் மன்றம் எந்த அளவுக்கு இப்போ செயல்பட்டுருக்கு?
செயல்படுது நம்ம க நல்லா டெவலப் ஆகியிருக்கு.
நல்லா டெவலப் ஆகிருக்கு.
ஆமாம்.
வருங்காலத்தில் நிறையா உதவி செய்யலை எதிர்பார்க்க.
கண்டிப்பாக.
இப்போ அடுத்து எங்கள் ஃபியூச்சரில் என்ன பண்ணலாம்னு ஐடியா இருக்கு?
மன்றத்தில் வந்து ஃபியூச்சரில் வந்து க கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுறாரு.
வேறு எதுவும் செய்கிற மாதிரி அரசியல் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு எதுவும் அரசியலில் வந்தால் நீங்கள் எதுவும் சப்போர்ட் பண்ணுவீங்களா அவருக்கு?
வேறு அரசியல்லாம் கண்டிப்பாக பண்ணுவேன்.
அரசியல் அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குது, ஆனால் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டீங்க. இது அரசியல் எய்ம் பண்ணி இந்த உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை மன்றத்து மூலிமா
இல்லைண்ணா, மன்றத்து மூலியமாக க கஷ்டப்படுற ஏழை ஏழைகளுக்கு சர்ச் வச்சுருக்கேன்.
சரி.
தெய்வ அறக்கட்டளை சர்ச் ஒன்று வச்சுருக்காங்க.
அது அறக்கட்டளை பேர் தேவி அறக்கட்டளை.
தெய்வ அறக்கட்டளை. ஆ
இது எல்லாமே செய்கிறது வந்து தேவி அறக்கட்டளை மூலியமாக செய்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஃபவுண்டர் வந்து விஷால்.
விஷால் சார், விஷாலோட சாரோட அம்மாவோட பேர் வந்து தெய்வ.
அப்படியா?
ஆமாம்.
வெரி குட், பரவாயில்ல. வேறு மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
மக்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, கஷ்டப்படுற ஏழை இருக்காங்களா, அவங்க கஷ்டப்படுற ஃபீஸு எல்லாமே கட்டுங்க, எல்லாம் மார்க் எடுத்துக்கங்க, தயார்.
சொல்கிறேன், தயாராக இருக்கீங்க. உங்களை காண்டாக்ட் பண்ணால் போதும்.
கான்டாக்ட் பண்ண போதும்.
உங்களுடைய நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ சொல்கிறேன்.
சொல்லுங்கள்.
எண்பது எழுபத்தி ரெண்டு தொண்ணூத்தெட்டு இருபத்தாறு நாற்பது.
நம்பர் காண்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கான ஏற்பாடு செஞ்சு கொடுப்பேன் கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக
வேறு அரசியலில் அவர் எதுவும் சப்போர்ட் பண்ணி யாருக்காவது வேலை பார்க்க சொல்லி சொன்னார்னா நீங்கள் அந்த கட்சிக்கு வேலை பார்ப்பீங்களா?
கண்டிப்பாக.
இப்போ எதுவும் அந்த மாதிரி ஐடியா ஐடியாவில் இருக்காரா?
ஆ அவர் இந்த மாதிரி இப்போ படம் நடிக்கணும் ஐடியாவில் இருக்கார். சூன் இப்போ துப்பறிவாளன் டூ எடுத்துக்கிட்டார்.
இப்போ என்ன படம் லாஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு? சூப்பர் டூ எடுத்துக்கிட்டு இப்போ லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன படம் என்ன படம் தெரியுமா?
ஆ டூ எடுத்து மதுரை ராஜா.
மகரதராஜ்.
ஆ
இந்த படம் எப்போ எடுத்தாங்க என்னன்றது உங்களுக்கு தெரியுமா?
எடுத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
அது என்ன காரணத்துக்காக அது வரைக்கும் ஸ்டாப்?
அது சுந்தர் சி சார் இப்போ பணம் பட்டுவாடா.
இப்போ வந்து ரீசெண்டாக இப்போ என்ன படம் எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு சொன்னீங்க?
இப்போ துப்பறிவாளன் டூ.
துப்பறிவாளன் டூ எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்.
இப்போ எத்தனை நாள் ஆகும் அதை எடுத்து முடிகிறதுக்கு? படம் வெளியே வர்றது
அது இந்த வருஷம்.
இந்த வருஷம் வந்துடும். நன்றி. உங்கள் மன்றத்துடைய பேரை திரும்பி ஒரு தடவை
அகில இந்திய புரட்சி தளபதி விஷால் மக்கள் நல இயக்கம்.
சொல்லுங்களா? இயக்கம்,
ஆ இயக்கம்
மன்றம் இல்லை, இயக்கம்.
இயக்கம்.
நன்றி, வாழ்த்துக்கள். உங்களுடைய மன்றம் வளர ரிஷி டிவி உங்களுக்கு உதவி செய்யும்.
சரி, கண்டிப்பாக.
நன்றி. ஓகே.
Thanks.